தற்போது ஆடவருக்கான பானை உடைத்தல் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. போட்டி முடிந்த பிறகு
முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல்ல இருக்கிற அனைவருக்கும் முசிறியை நேசிப்போம் குழுவிலிருந்து பேசிக் கொண்டிருப்பது நான் உங்கள் தானேஷ்.
balloon challenge, water challenge.
நீங்க நம்ம முசிறி சோளம்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா பொங்கல் முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டு போட்டி வந்து நடந்துட்டு இருக்கு. நல்லா கிராண்டா நடக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து விளைவா பார்க்கலாம் வாங்க.
Live live live
மேலே ஏறிக்கிறேன். இது இது வருவாங்க வருவாங்க.
நல்லா இருக்கு.
மே- மேலே ஏறி வா அப்படியே. ஆ, அப்படியே வரிசையாக காட்டிக்க. அவர் அவர்லேருந்து ஃபோக்கஸ் பண்ணி அப்படியே எல்லாத்தையும் வச்சு.
லைவா. ஏய் லைவ் ஏடி போய்க்கிட்டு.
என்ன தல இப்படி எடுக்கிறீங்க? தூங்க அழகா இருக்கணும். வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும் நாங்க.
நல்லா கத்துங்க ப்ரோ. இது
Super up. யாரு? ஏ மச்சானா? அண்ணா அண்ணனா? யாரு? கோபாலா? ஓ மச்சான், ஏ இது ஒத்துக்க முடியாது. ஒரே ரவுண்டா? அதான் தான் சந்தேகமா இருக்குது. மச்சான் அவர்களே, நைட்டு உங்களுக்கு பரிசு. நைட்டு பரிசு தொகை, பரிசு நைட்டு. நீ வந்து பொண்ணுகளை மட்டும் தான் கிடைக்கும். இப்ப இங்க வந்தா அதுவுமே இப்ப இல்ல. அடுத்த போட்டு வாட்டர், அடுத்த போட்டு வாட்டர் என்ன சொன்ன? Cycle double cycle cycle double sir ரெண்டு டபுள்ஸ் தான், டபுள்ஸ் தான், டபுள்ஸ் மட்டும் தான். அந்த சிங்கிள்ஸ் ஸ்பீடு ஓட்டுதான் வேலை இல்லை, எல்லாமே இங்கே. ஆ இங்கே ஸ்லோ இங்க வந்து முன்னாடி வச்சுங்க. அது நீங்க போய் சொல்லலாமாம்மா?
வரேன் வரேன் எடுத்து.
இப்ப என்ன ஃபர்ஸ்ட் டபுள்ஸ் ஓட்டலாமா ஸ்லோ ஓட்டலாமா?
கட் பண்ணி கட் பண்ணி போடு. கீழே கரெக்டாக இருக்கு.
பாய். ஆ நல்லா இருக்கா?
ம் அப்படியே க்ளோஸ் காட்டு. அப்படியே நின்று கிடாக்குன்னு அவனை காட்டு. அவன் துப்பாக்கி சொல்கிற மாதிரி நிற்கிறான். என்னங்கண்ணே, முசிறியை நேசிப்போம்.
பாய்.
இந்த அண்ணன் பனியன் இருக்கு பின்னாடி. ம் ஆ கட் பண்ணிட்டு
சைக்கிள் டபுள்ஸ்க்கு சீட்டு வாங்குறது வாங்கிக்கிங்க.
ம் டக்கு டக்குன்னு
ஆமா, அவங்க அவங்க சொல்றதை கேட்டு நடந்துக்குங்க. Slow cycle doubles speed running இந்த மூணுமே வந்து இங்கதான் நடக்க போகுது. அது எப்படி எங்க இருந்து எவ்வளவு தூரம் வந்து அவர் மாம்சம் சொல்லுவாரு. டோக்கன் வந்து அந்த ரவுண்ட் அவங்க எந்த இடம் சொல்றாங்களோ மாணவ ஏ கிளம்புறாங்க சைக்கிள் எங்க போறீங்க, அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும். அந்தந்த காரணம்ல எப்படி என்ன சைக்கிள் வாங்கிக்கிறோம். அவங்க அதாவது போட்டியில கலந்து கொள்றது மீதி ஆளுங்க வாங்க வந்துட்டு இவங்க எப்படி சொல்றாங்களோ அந்த மாதிரி நீங்க வந்து கடைபிடிக்கணும். முதல் பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு வழங்கோடு குமரேசன். ஒரு டிக்கெட் வந்தாச்சு. நீங்க வந்து வாங்க, சாப்பிட உங்க சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க தம்பி, நம்ம சதீஷ்குமார் அவர்கள் சாப்பாடு வாங்கிட்டு வந்து ரெடியா வச்சிருக்காங்க. தயவு செய்து நீங்க வந்து சாப்பிடுங்க, டைம் ஆயிடுச்சு.
சைக்கிள் டபுள்ஸுக்கு இருநூத்தி ஐம்பது ஒரு ஜோடிக்கு இருநூத்தி ஐம்பது டிக்கெட்டுக்கு இருநூத்தி ஐம்பது, பரிசு வந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று. நீங்க ஓட்டப்பட்ட தூரம் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இருநூறு மீட்டர் தாண்டாது. இருநூறு மீட்டர் அது எவ்வளவு மீட்டர் திலகமணிக்கிட்டே எங்க மாமா விஜயகுமார்ட்ட நீ கேட்டுக்கங்க, எத்தனை மீட்டர் ஓட்டம் தான் வைக்கணுங்கிறது அவங்க சொல்லுவாங்க. அதுக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே அவங்க கொடுப்பாங்க. அதன் பிரகாரம் நீங்க ஃபாலோ பண்ணிக்கீங்க. அடுத்த போட்டி அப்படியே மகளிருக்கு மகளிருக்கு ஸ்பீட் ரேஸ். ஸ்பீடு சாரி மன்னிக்குவோம், டபுள்ஸ் வந்து பசங்க மட்டும்தான். இந்த போட்டி முடிஞ்ச பிறகு பெரிய ஓட்டம், பெரிய ஓட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் cycle slow race. Cycle slow race முடிஞ்சதுக்கு அப்புறம் சைக்கிள் ஸ்லோ ரேஸ் மகளிருக்கு. ஏன்னா ஸ்லோ ரேஸ் போறவங்க சைக்கிள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சைக்கிள் டபுள்ஸ் வந்து பசங்களுக்கு ஒரு ஜோடிக்கு இருநூத்தி ஐம்பது, பரிசு ரூபாய் ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று முதல் பரிசு. கட்டணம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது. அதே மாதிரி சைக்கிள் ஸ்லோ ரேஸுக்கும் கட்டணம் ரூபாய் இருநூத்தி ஐம்பது, சாரி மன்னிக்கவும் இருநூறு. சைக்கிள் ஸ்லோ ரேஸுக்கு சைக்கிள் ஸ்லோ ரேஸுக்கு ஆண்களுக்கு இருநூறு, பெண்களுக்கு ரூபாய் ஐம்பது. ரோட்டுக்கு யாருமே கிடையாது. தயவு செய்து ரோட்டுக்கு யாரும் போக வேண்டாம். போட்டி நடத்துறது எல்லாமே உள்ளதான். இங்க உள்ள கிரவுண்ட வச்சு போட்டிகள் நடத்துவார்கள் போட்டி நடுவர்கள். உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் போட்டி திரு எஸ் தினமணி அவர்களையும் மற்றும் எஸ் விஜயகுமார் அவர்களையும் கேட்டுக்கொள்ளுமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. உங்களுக்கு பாதுகாப்பாக இளைஞர்களையும் மாணவர்களையும் இருப்பார்கள். உங்கள் சைக்கிள் தேவை என்றால்
அழகா இருக்கீங்கண்ணே.
திரு குணா அவர்களையும் திரு அஜித் அவர்களையும் தொடர்பு கொண்டு என்ன உங்களுக்கு தேவையோ பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அது நீங்க பார்த்து சொல்லுங்க. சின்ன பரிசுனா பெருசுனா பரிசு, அது பரிசு தொகை சின்ன பரிசு மட்டும் கொடுக்கணும். அது நீங்க பார்த்து பண்றதுதான். அது அது வந்து நீங்க பார்த்து பண்றதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க நீ காசு தவறு கிடையாது. விடிஞ்சா கட்டுங்க மேடைக்கு.
ம் பாய்.
டபுள்ஸுக்கு வந்து முதல் பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று. இதை விட வாய்ப்பு கிடைக்காது. நான் தான் நடந்து எடுக்கிறோம். இந்த முதல் சுத்தி என்ன விட்டாயிரம் கால் நான் நடந்து ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று இருநூத்தி ரூபாய் ரூபாய் லாபம். எங்க மட்டும்தான். நீ ஆயிரத்தி இருநூத்தி ரூபாய் நீ இல்லாம பண்ற பத்தியா ரஜினி? இரு, இங்க இங்க முடிச்சிடும் முதல்ல. ஆ அது நடுவர் நடுவர் பார்த்து விடுவாங்க. நீ என்ன ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஓட மாட்டாங்க, பத்து பேர்த்த சேர்த்து விட பண்ணிடுவாங்க. அது ரைட்டு, அதை பார்த்துவாங்க. திலமட்டியே விஜய்கிட்டே நீங்க பேசுவீங்க, விஜய்கிட்டயே திலமட்டியே நீங்க பேசுவீங்க. இப்ப முதல்ல யாரு சைக்கிள் யாரு ரெடியா இருக்கு உங்களுக்கு பரிசு போட்டி ஆரம்பம்.
அங்க நின்னு ஆ சொல்லு.
ஒரு சைக்கிள் தான் வாங்கியிருக்கா? யார் வாங்கியிருக்கா?
எங்க செல்லுல போடுறதாப்பா?
பின்னாடி நின்னு சொல்றா.
இதுக்கா எங்க போடுறடா?
ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு. ஃபர்ஸ்ட் பரிசு ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, இரண்டாம் பரிசு ஆயிரத்தி ஒண்ணு, மூன்றாம் பரிசு ஐநூத்தி ஒண்ணு. சைக்கிள் டபுள் பசங்களுக்கு பாத்துக்க. இங்க இருந்து எனக்கு தெரிஞ்சு இப்படிதான் ஓடுவாங்க. சாவடியோட முருகேசன வீட்டோட இப்படி கோவா வீட்டோட மனசோட இப்படி வரணும்னு நினைக்கிறேன்.
பின்னாடி நின்னு சொல்ற, பின்னாடி போ. ஆ
அவ்வளவுதான் நினைக்கிறேன். கேட்டா ஒரு ரவுண்ட் ரெண்டு விடுவாங்க. என்ன விட்டா நடந்தே வாங்கிடுவோம் மூணாம் பரிசு. ஆ நடந்தே வாங்கிடுவீங்க.
கிடைக்குமா ப்ரோ? அப்படியே பாருங்க. ம்
லைவ் போடுங்கடா, செல்லு எடுத்துருவாங்க. முசிறி நேசிப்போம் தமிழ்
பின்னாடி போ. ஆ
டான்ஸ் ஆடுறே.
ஆயிரத்தி ஐநூத்தி ஒண்ணு, ஆயிரத்தி ஒண்ணு, ஐநூத்தி ஒண்ணு, மூணு பரிசு. அதுதான் சொல்றான். ஆ ரெடியா இருக்குப்பா.
ஆ பாய் சொல்லுங்க.
இருநூத்தி ஐம்பது ரூபா கிடைச்சா மீதி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா. ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது எடுத்துட்டா மீதி எழுநூத்தி ஐம்பது ரூபா. இவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இனி மைக்க வர பத்தி நான் பேசுகிறேன்.
இவனை காமிங்கண்ணே, இவன்
மைக்க பத்தி நான் பேசுகிறேன். இருநூத்தி ஐம்பது
இவனடா.
நேரமாயிட்டு சைக்கிள் டபுள்ஸ்.
சோளம்பட்டி
ஏய், ஒரு ரவுண்டா ரெண்டு ரவுண்டா மூணு ரவுண்டாங்கிறது நடுவர் சொல்லுவாங்க. டேய் தம்பி, நீ சைக்கிள் எடுத்து போ, சொல்லுவாங்க. ஓட்டு டிக்கெட் வாங்கிட்டியா? டோக்கன் வாங்கிட்டியா?
நவரு நவரு அப்படியே வாடா.
டக்குனு வாங்கி விடு.
குட்டி
டேய், எப்படி வேணாலும் நான்
சேனல் நேம் என்னையா?
முசிறியை நேசிப்போம்க்கா.
முசிறி நேசிப்போம்.
முசிறியை நேசிப்போம். ம்
ஹாய் சொல்லிக்கோங்க. நல்லா முன்னாடி போய் ஹாய் சொல்லுங்க.
ரெடி.
மச்சான் சைக்கிள் சைக்கிள் வா வா, பின்னாடி வண்டியில போய் விளையாடு. வா போலாம்.
ம், வாங்கி சொல்லுங்க.
மச்சான் பேர் எழுதிக்க, தனராஜா.
நல்லா காட்டு.
மச்சான் பேர் பேர் எழுதிக்க.
நல்லா ஹாய் சொல்லுங்க.
இந்த சைக்கிள் இங்க இருக்குவா டக்குனு.
பையனுக்கு
எழுது எழுது எழுது. இப்ப டோக்கன் வாங்க, அவங்க போங்க, நடுவட்ட போங்க. டோக்கன் வாங்கியவர்கள் நடுவட்ட போங்க.
ஆ
ஸ்லோ ரேஸ் இப்ப டபுள்ஸுக்கு வந்தாலும் இருநூத்தி ஐம்பது, ஸ்லோ ரேஸுக்கு வந்து இருநூறு, பசங்களுக்கு இருநூறு, மகளிருக்கு ஐம்பது,
காமிச்சிட்டேன்.
பிள்ளைங்களுக்கு ஐம்பது ரூபா, பசங்களுக்கு இருநூறு ரூபா.
தமிழ் படிக்க தெரியுமா?
ஸ்லோ ரேஸ்க்கு அதே டிக்கெட் வாங்கிக்கிங்க. ஐஸ் தானே, ஸ்லோ ரேஸ் தான் போவான். ஐம்பது ரூபா பிள்ளைங்களுக்கு ஐம்பது, பசங்களுக்கு இருநூறு ஸ்லோ ரேஸுக்கு. பணத்துக்குள்ள போட்டு விடுங்க. இல்லாட்டி சைக்கிள் வந்துச்சா பாருங்க, பணத்துக்குள்ள வச்சுருவோம். சைக்கிள் ஸ்லோ ரேஸ் ஆடவருக்கு என்ன ரூபாய் இருநூறு, மகளிருக்கு ரூபாய் ஐம்பது.
ம் ஏ பாய்.
ஹாய் சொல்லிடுங்க எல்லாத்துக்கும். முஸ்லிம் யூடியூப் சேனல் வந்து ஹாய் சொல்லிடுங்க.
நல்லா வருவாப்பா.
லைவ் லைவ் லைவ்ல இருக்கு.
அவன்கிட்ட போய் காட்டு பக்கத்தில்.
சோழம்பட்டி பசங்க கொடூரமா
இங்கே இங்கே சொல்லியே. ம், கட் பண்ணிட்டு. ம் ம் ஆ பழக்கொடி காட்டிக்கிறியா?
ஆ
காட்டிட்டு வந்துடு அப்படியே டக்குன்னு காட்டிட்டு வா, கட் பண்ணிட்டு
அங்க ஏன்னா வரீங்களாப்பா? நம்ம மட்டும் சைக்கிள் காட்டியே என்ன அஜித்தக்கா என்ன சைக்கிளா?
ஆமா ஆ
அஜித் சைக்கிள் ஏன் உங்க வீட்டு போறது உங்களுக்கு காசு இருந்தா கூட கேட்டா வண்டியா எடுப்பாங்க.
நம்மளால ஓட்ட முடியாது.
சைக்கிள் இருக்கா இல்லையா? நான் ஓட்டுறப்பா, ஓட்டா சைக்கிள் ஓடு.
வண்டி நல்லா போயிருவான். மற்ற தானே போகுது.
அவங்க எல்லாம் கிடையாது. பெரிய பசங்களுக்கு மட்டும்தான் சைக்கிள் ரேஸ், சின்ன பசங்களுக்கு ஓட்ட பந்தயம் மட்டும்தான். கபடி இருக்கு உங்களுக்கு.
வேற எது
அங்க அங்க போங்கப்பா. கபடி மூணு பரிசு, மூணு பரிசு பரிசு இருக்கு. முதல் பரிசு ஆயிரத்தி ஐநூறு, மூன்றாம் பரிசு ஐநூத்தி ஒன்று.
எப்படி நின்று இவர் யாரு கூட
ஜீவா ஏய் சைக்கிள் எடுத்து சைக்கிள் எடுங்க. ஜீவா சைக்கிள் எடுத்து கொடு. சைக்கிள் எடுங்க, சைக்கிள் எடுத்து கொடுங்க. ஆ யாரு?
சோளம்பட்டி பயல்க கொடூரம்.
அதை பார்த்துக்கலாம், அடுத்த
சோளம்பட்டி பயல்க.
Cycle speed race, cycle double speed race. ஏன்னா டோக்கனை பெற்றவர்கள் சைக்கிள் எடுத்துக்கொண்டு பாயிண்டில் நிற்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மூணு பேர் வந்துட்டாங்க, இன்னும் மூணு பேர் டோக்கன் வாங்குற மூணு பேர் வரணும். ஆமா, ம்
எடுக்கிறியா? ம் ம் அப்படியே இங்கே நின்று, அப்படியே நின்னுங்க நீங்கள்.
விஜய் சைக்கிள் வந்துச்சா? மொத்தம் மூணு டோக்கனா? மூணு சைக்கிள் வந்துச்சா இல்லையா?
அவர் கொஞ்சம் பேசாமல் இருக்கிற அப்படியே இருங்க. ஆ.
சைக்கிள் ஸ்பீட் ரேஸுக்கு சைக்கிள் ஸ்பீடு டபுள்ஸ்
முசிறியை நேசிப்போம் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். முசிறியை நேசிப்போம் குழுவிலிருந்து பேசிக்கணும்.
ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்று முதல் பரிசு.
சோளம்பட்டியில வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் விளையாட்டு போட்டி வந்து நல்லா சூப்பராக நடந்துச்சு.
இருநூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட் கொடுத்து வாங்கினா ஆயிரத்தி ஐநூத்தி ஒரு ரூபா டக்குன்னு வந்துடும் முதல் பரிசு.
சேனல் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிக்னல் ஸ்ட்ரென்த் வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சுனா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிளாரிட்டி கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும்.
ஐந்து மடங்கு, ஐந்து மடங்கு பெருசு.
அதை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்ற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே போன்ற நிகழ்ச்சிகள் நடக்கும். அதனால்.
சுத்தா சுத்து வந்து பார்த்தீங்கன்னா மூன்று சுத்தா ஐந்து சுத்தா இருந்தா அவங்க சொல்லுவாங்க, நடுவர் சொல்லுவாங்க. இருபத்தி ரெண்டு சுத்து அதுக்கு இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு நம்ம கொடுத்துட்டு போயிடுவாங்க.